Hello students, 10th maths exercise 3.20 question number 6. இதில் கொடுத்துருக்கிற ரேஷனல் எக்ஸ்பிரஷன்ஸை சால்வ் பண்ணி நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும். ஸோ கொடுத்துருக்கிற சம்மை நான் எழுதிட்டேன். இதை நம்ம சால்வ் பண்ணுறது எப்படின்னு பாருங்கள். இப்போது இங்கே எக்ஸ் அப்படியே எழுதிக்கலாம். நியூமரேட்டரை டினாமினேட்டரை வந்து எக்ஸ் ஸ்கொயர், இந்த 25 வந்து மைனஸ் 5 ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். 5 5 are 25 தானே? ஓகே, மைனஸ் 8 பை இங்கே வந்து நம்ம இதைய ஃபேக்டரைஸ் பண்ணி நம்ம ஃபேக்டர்ஸ் கண்டுபிடிக்கணும். இதை எப்படி எழுதலாம்னா, நம்ம இந்த மாதிரி ரெண்டு ப்ராக்கெட் போட்டுக்கலாம். Splitting the middle term use பண்ணி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இது ஈஸியான எக்ஸ்பிரஷன் தான். ஸோ நம்ம இந்த மாதிரியே போட்டுக்கலாம். இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்கா, அப்போ இங்கே ஒரு எக்ஸ் இங்கே ஒரு எக்ஸ் போட்டுக்கலாம். இங்கே வந்து மல்டிப்ளை பண்ணுனா இந்த ஃபஸ்ட்டு டைமுக்கு வந்து கோஎஃபிஷியன்ட் இல்லை, அப்போது இங்கே மல்டிப்ளை பண்ணுனா 5 வரணும். இங்கே அடிஷன் சிம்பிள் இருக்கா, அப்போது ஆட் பண்ணுனா 6 வரணும் அப்படிங்கிற ஆப்ஷனை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ மல்டிப்ளை பண்ணுனா 5 வரணும், ஆட் பண்ணால் 6 வரணும்னா இதே கரெக்டாக தான் இருக்குது. 1 5 is 5ல மல்டிப்ளை பண்ணால் 5 வருது, 5 + 1 6 வருது. அப்போது இந்த 1ஐயும் 5ஐயும் இங்கே எடுத்து எழுதிருங்க. நெக்ஸ்ட்டு இங்கே சிம்பிள் போடணும் அப்படின்னா இங்கே ப்ளஸ் இருக்குது. இங்கே ப்ளஸ் இருந்ததுன்னா ரெண்டுக்குமே சேம் சிம்பிள் தான் போடணும். எந்த சிம்பிள் போடலாம் அப்படின்னா அப்போ இந்த மிடில் இருக்கிற சைனை பாருங்கள், இங்கே ப்ளஸ் இருக்குதா, அப்போ ரெண்டுக்குமே நம்ம ப்ளஸ் போட்டுக்கலாம். இப்படி தான் ஃபேக்டர்ஸ் கண்டுபிடிக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் வந்து இப்போ இங்கே வந்து ஃபஸ்ட்டு டைமில் டினாமினேட்டரில் a square minus b square ஃபார்மேட்டில் இருக்குது. இதுக்கு நம்மளுக்கு ஃபார்முலா வந்து a plus b into a minus b இல்லையா? A square minus b square equal to a plus b into a minus b. அதாவது இப்போ நான் ஏன்னு சொல்லும் போதெல்லாம் எக்ஸ் போட்டிருக்கிறேன், பின்னு சொல்லும் போதெல்லாம் 5 போட்டிருக்கிறேன். Minus 8 by x plus 1 into x plus 5. இப்போது இந்த ரெண்டு டைம்லையுமே பார்த்தீங்கன்னா நமக்கு டினாமினேட்டரில் x plus 5 x plus 5னு வருது. அதை நம்ம காமனாக வெளியில் எடுத்துடலாம். டினாமினேட்டரில் இருக்கிறதுனால நம்ம டினாமினேட்டரில் தான் இதை எழுதணும், எக்ஸ் ப்ளஸ் 5னு எழுதிக்கலாம். இப்போது இங்கே பார்த்தீங்கன்னா உள்ள இங்கே எக்ஸ் இருக்குது, இங்கே எக்ஸ் ப்ளஸ் 5 தான் நம்ம வெளியில் எடுத்துட்டோம் இல்லையா, அப்போ எக்ஸ் மைனஸ் 5 இருக்குது. மைனஸ் 8 டிவைடட் பை இங்கே எக்ஸ் ப்ளஸ் 5 நம்ம அவுட் சைடு எடுத்துட்டோம், அப்போ எக்ஸ் ப்ளஸ் 1 இருக்கும். ஈக்குவல் டு இப்போ 1 பை எக்ஸ் ப்ளஸ் 5. இப்போ இது ரெண்டுக்கும் நம்ம எல்சிஎம் எடுக்கணும். எல்சிஎம்ங்கிறது ஒன்றும் இல்லை, இது அப்படியே பக்கத்தில் பக்கத்தில் மல்டிப்ளிகேஷனில் எழுதிருங்க. X minus 5 into x plus 1. இப்போ இங்கே நியூமரேட்டரை நம்ம ஃபில் பண்ணணும் இல்லையா, அப்போது இது ரெண்டையும் கிராஸ் ப்ராடக்ட் எடுத்து இங்கே எழுதிக்கலாம். பாருங்கள், x into x plus 1 அப்படியே எழுதிக்கலாம். இங்கே மைனஸ் இருக்குது, இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா கீழே ரெண்டையுமே நம்ம மல்டிப்ளை பண்ணி தான் எல்சிஎம்மாக எழுதியிருக்கிறோம். அப்போ இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணி இங்கே எழுதிக்கலாம். நெக்ஸ்ட்டு இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணி எழுதுங்க, 8 into x minus 5. Okay, next 1 by x plus 5 into இங்கே இதை உள்ள கொண்டு போய் மல்டிப்ளை பண்ணுங்கள். அப்போ தானே ப்ராக்கெட் ரிமூவ் ஆகும். So x into x x square plus x into 1 1 into x x மட்டும்தான் வரும். அதே மாதிரி இங்கேயும் மல்டிப்ளை பண்ணுங்கள், minus 8 into x minus 8x வரும். இங்கே மைனஸ் 8 இன்ட்டு மைனஸ் 5, ரெண்டு நம்பருக்குமே மைனஸ் இருக்குது, அப்போ ப்ளஸ் வந்துடும். 8 5 are 40 வரும். டிவைடட் பை இதை நம்ம அப்படியே எழுதிக்கலாம், x minus 5 into x plus 1. Okay, next 1 by x plus 5 into இதை சால்வ் பண்ணுங்கள். இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, அப்படியே எழுதிக்கலாம். எக்ஸ் டைம் வந்து ரெண்டு டைம் இருக்குது. அப்போ சிம்பிள் பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அப்போ சப்ராக்ட் பண்ணணும். இங்கே ப்ளஸ் எதுவுமே இல்லைன்னா 1, இங்கே மைனஸ் 8 இருக்குதா? அப்போ டிஃப்ரெண்ட் சைனாக இருந்தால் சப்ராக்ட் பண்ணிவிட்டு கிரேட்டர் நம்பர் சைனை போடணும். 8ல் இருந்து 1 சப்ராக்ட் பண்ணிங்கன்னா 7 வரும். கிரேட்டர் நம்பரோட சைன் மைனஸ், கூட எக்ஸ் இருக்குதா, எக்ஸ் போட்டுக்கலாம். Plus 40 divided by x minus 5 into x plus 1. இப்போது நம்ம வந்து இதுக்கு ஃபேக்டர்ஸ் கண்டுபிடிக்க முடியாது. மல்டிப்ளை பண்ணுனா 40 வரணும், ஆட் பண்ணுனா 7 வரணும் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸ் நம்ம கண்டுபிடிக்கணும். நீங்கள் போட்டு பாருங்கள், அதுக்கு வந்து அந்த மாதிரி வராது. அதனால் இதை நம்ம மேலே நியூமரேட்டரை அப்படியே எழுதிக்கலாம். பாருங்கள், 1 கூட மல்டிப்ளை பண்ணால் அதே தானே வரும். X square minus 7x plus 40 divided by இதெல்லாம் ஒன்று அப்படியே எழுதிக்கலாம். X plus 5 into x minus 5 into x plus 1. இப்போ நீங்கள் ஆப்ஷன் பாருங்கள், இந்த ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்களான்னு பாருங்கள். நியூமரேட்டரில் x square minus 7x plus 40 தான் கொடுத்துருக்குறாங்க. டினாமினேட்டரில் வந்து நமக்கு மூணு ப்ராக்கெட் வந்திருக்கு. X plus 5, x minus 5, x plus 1ன்னு வந்திருக்குது. ஆனால் இங்கே வந்து இந்த ஆப்ஷனில் தான் மூணு ப்ராக்கெட் வந்திருக்குது. ஆனால் நியூமரேட்டரில் வந்து மைனஸ் 7x வரல. அப்போது நமக்கு இந்த ஆப்ஷனு தப்பு. டினாமினேட்டரில் சேமாக அந்த நமக்கு வந்து ஆன்சர் வரல. இங்கே வந்து நியூமரேட்டரில் நமக்கு வந்து ஆன்சர் வரல. அப்போது இந்த சி ஆப்ஷனில் பாருங்கள், நியூமரேட்டர் ஓகே, டினாமினேட்டரில் எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 25னு இருக்குது இல்லையா? அப்போது இந்த நமக்கு வந்திருக்கிற ஆன்சரை நம்ம அந்த மாதிரி மாற்றிக்கலாம். பாருங்கள், x square minus 7x plus 40 divided by இந்த ரெண்டு ப்ராக்கெட் மட்டும் பாருங்கள், a plus b into a minus b ஃபார்மேட்டில் இருக்குதா? அப்போ a square minus b square போடும்போது 5 ஸ்கொயர்னு வரும். அப்போ 5 5 சார் 25 வந்துருமா? ஸோ இதை நம்ம வந்து இந்த மாதிரி மாற்றிட்டு கூட எக்ஸ் ப்ளஸ் 1 எழுதிக்கலாம். ஸோ இந்த ஆன்சர் வந்து நமக்கு எந்த ஆப்ஷனில் இருக்குதுன்னு பாருங்கள், நமக்கு சி ஆப்ஷனில் இருக்குது. ஸோ சி ஆப்ஷன் தான் ஆன்சர். கொஸ்டின் நம்பர் 7, இந்த கொடுத்துருக்கிற வேல்யூவுக்கு நம்ம ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்கணும். ஸோ நான் வந்து இங்கே கொடுத்துருக்கிற சம்மை எழுதிட்டு ஸ்கொயர் ரூட் போட்டுக்கலாம். இப்போ 256ன்னு இருக்கா? இதை வந்து நம்ம எப்படி பிரிக்கலாம்? 16 16 256ஆ? அப்போ 16ஐ நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். ரூட்டுக்குள்ளே 2 டைம்ஸ் மல்டிப்ளை சேம் நம்பர் மல்டிப்ளிகேஷனில் இருந்ததுன்னா அதை ஒரு டைம் வெளியில் எடுத்துக்கலாம் இல்லையா? ஓகே. இப்போ எக்ஸ் பவர் 8 இருக்குது, அதை நம்ம ரூட்லேருந்து வெளியில் எடுத்தால் இந்த 8ல் பாதி எவ்வளவு? 4. அப்போ எக்ஸ் பவர் 4ஐ நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒய் பவர் 4 இருக்குது. இந்த பவர் 4ல் பாதி எவ்வளவு? 2. அப்போ அதையே வெளியில் எடுத்துட்டோம்னா y square. Next z power 10 இருக்குது, 10ல் பாதி 5. ரூட்லேருந்து வெளியில் எடுத்துட்டோம்னா ஜெட் பவர் 5னு வரும். அதே மாதிரி டினாமினேட்டர்லையும் வெளியில் எடுங்க. 25ஐ 5 ஸ்கொயர் 5 5 சார் எழுதலாம் இல்லையா? அப்போ ஒரு 5ஐ வெளியில் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு எக்ஸ் பவர் 6 இருக்குது, 6ல் பாதி 3. அப்போ எக்ஸ் கியூப் வெளியில் வந்துடும். நெக்ஸ்ட்டு ஒய் பவர் 6 இருக்குது, 6ல் பாதி 3. அப்போ ஒய் பவர் 3 வந்துடும். நெக்ஸ்ட்டு இஜெட் பவர் 6 இருக்குது, அப்போது அது 6ல் பாதி 3. அப்போ இஜெட் பவர் 3 வந்துடும். இப்போ நம்ம வந்து ரூட்டில் இருந்து எல்லாமே வெளியில் எடுத்துட்டோம். நம்ம ரூட்டுக்குள்ளே காமனாக இருக்கிறத கேன்சல் பண்ணி வேணாலும் நம்ம வெளியில் எடுக்கலாம். நான் வந்து அப்படியே எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம காமனாக இருக்கிறத கேன்சல் பண்ணிடலாம். பாருங்கள், இங்கே 16 5 இருக்குது, கேன்சல் பண்ண முடியாது. ஸோ அப்படியே எழுதிக்கலாம். 16 இருக்குது, டினாமினேட்டரில் 5 இருக்குது. நெக்ஸ்ட்டு இங்கே x power 4 x cube இருக்குதா?
அப்போது இதை வந்து நம்ம கேன்சல் பண்ணி வேணாலும் எழுதிக்கலாம். இல்லைனா நம்ம ஃபார்முலா யூஸ் பண்ணி x power m divide by x power n equal to x power m minus n formula இருக்குது இல்லையா, இதையே யூஸ் பண்ணி வேணாலும் நம்ம எழுதிக்கலாம். இப்போ பாருங்கள், இங்கே எக்ஸ் இங்கேயும் எக்ஸ் இருக்குது, சேம் வேரியபிள் தான். அப்போது அதை ஒரு டைம் எழுதிட்டு பவரில் வந்து இங்கே 4 இருக்குது, இங்கே 3 இருக்குது, இடையில டிவிஷன் சிம்பிள் இருக்குது. 4லேருந்து 3 சப்ராக்ட் பண்ணிங்கன்னா 1 வரும். அந்த 1 நம்ம எழுதவே தேவையில்லை. நெக்ஸ்ட் இங்கே ஒய் பாருங்கள், ஒய்யில் வந்து சேம் வேரியபிளாக இருக்குது. அப்போ ஒரு டைம் எழுதிக்கலாம். ஆனால் பவர் பார்த்தீங்கன்னா கீழே தான் பவர் அதிகமாக இருக்குது. அப்போ நம்ம வந்து கீழே எழுதிக்கலாம். ஒய்யை மேலே எழுதுனீங்க அப்படின்னு சொன்னால் நியூமரேட்டர் எழுதுனீங்கன்னா 2 - 3ன்னு வரும். அப்போ நமக்கு ஒய் பவர் -1ன்னு பவரில் மைனஸ் வரும். அதனால நம்ம எழுதும் போதே எது பவர் எங்கே அதிகமாக இருக்குதோ அங்கே எழுதிக்கோங்க. அப்போ ஒய் எழுதிட்டுமா? அப்போது இப்போ வந்து நம்ம இந்த 2வை கீழே கொண்டு வந்தோம்னா 3 - 2ன்னு ஆயிரும். அப்போ இங்கே 1 வரும், அதை எழுத தேவையில்லை. நெக்ஸ்ட்டு இஜெட் பாருங்க, இஜெட் சேம் வேரியபிளாக இருக்குது, அதை ஒரு டைம் எழுதிக்கலாம். பவர் எங்கே அதிகமாக இருக்குதோ அங்கே எழுதிருங்க. இங்கே பவர் வந்து நியூமரேட்டரில் தான் அதிகமாக இருக்குது, அப்போ மேலே எழுதிக்கலாம். 5ல இருந்து 3 சப்ராக்ட் பண்ணிங்கன்னா 2 வருது. நமக்கு ஆன்சர் இவ்வளவுதான். ஆனால் நம்ம ரூட் எடுக்கும்போது நம்பர்ஸுக்கு வந்து நம்ம மாடுலஸ் சிம்பிள் போட வேண்டியதில்லை. ஆனால் வேரியபிள்ஸுக்கு வந்து மாடுலஸ் சிம்பிள் போடணும். ஏன்னா பாசிட்டிவ் வேல்யூ மட்டும்தான் இங்கே நம்ம எடுத்துக்குவோம். அதனால் நம்ம இங்கே ரூட் விட்டு வெளியில் எடுத்தோம் இல்லையா, எடுக்கும்போதே இந்த 16 5க்கு மாடுலஸ் வேண்டாம், இந்த வேரியபிளுக்கு மட்டும் நம்ம மாடுலஸ் போட்டுக்கலாம். அப்போ இங்கேயும் மாடுலஸ் வரும். அப்போ ஆன்சரில் நமக்கு இந்த மாடுலஸ் மறக்காமல் போட்டுருங்க. ஆன்சர் வந்து 16/5 mod x z square by ஒய்ன்னு வரும். இதுதான் ஆன்சர். இந்த ஆன்சர் வந்து எந்த ஆப்ஷனில் இருக்குதுன்னு பாருங்க. டி ஆப்ஷனில் பாருங்க, 16/5 x z square by ஒய்ன்னு இருக்குது. ஸோ டி ஆப்ஷன் தான் ஆன்சர். கொஸ்டின் நம்பர் 8, இதில் x power 4 plus 64 கூட எதையை ஆட் பண்ணுனா இது வந்து பர்ஃபெக்ட் ஸ்கொயர் ஆகும் அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ கொடுத்துருக்கிற x power 4 plus 64 எழுதிட்டேன். இப்போ இதை வந்து நம்ம எப்படி எழுதலாம்னா, இது எக்ஸ் பவர் 4ஐ எக்ஸ் ஸ்கொயர் ஹோல் ஸ்கொயர்னு எழுதலாம். இந்த 64ஐ 8 ஸ்கொயர்னு எழுதலாம். இப்போ இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து a square plus b square இருக்குது, ப்ளஸ் 2abயை நம்ம ஜாயின் பண்ணணும்னா, அதாவது a square plus b square plus 2ab, இதுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா a plus b whole square. இந்த மாதிரி நம்ம கொண்டு வந்துட்டோம்னு சொன்னால் இது வந்து ஸ்கொயர் ஃபார்மேட்டில் வந்துடும். அப்போது இங்கேயும் வந்து நமக்கு வந்து x square whole square plus 8 square கொடுத்துருக்குறாங்க. ஏக்கு பதிலாக எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, பிக்கு பதிலாக 8 இருக்குது. அப்போ நம்ம இங்கே 2ab சேர்த்தலாம். பாருங்கள், 2 இன்ட்டு ஏ இருக்கிற இடத்துல எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, பி இருக்கிற இடத்துல 8 இருக்குது. அப்போது இது எப்படி போடலான்னு பாருங்கள். A plus b whole square ஃபார்மேட்டில் எழுதணும் இல்லையா? அப்போ ஏ இருக்கிற இடத்துல என்ன இருக்குது? எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது, ப்ளஸ் பி இருக்கிற இடத்துல 8 இருக்கா? அப்போ ஹோல் ஸ்கொயர். இந்த மாதிரி எழுதிட்டோம்னா இது வந்து பர்ஃபெக்ட் ஸ்கொயராக மாறிடும். அப்போ நம்ம எதை சேர்த்தணும்? இதைத்தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். 2 8s R என்ன வருது? 16 வருது. இப்போ 16 x square. So இதுதான் வந்து நமக்கு ஆன்சர். இதை வந்து தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ பி ஆப்ஷன் தான் ஆன்சர். கொஸ்டின் நம்பர் 9, இதுக்கு வந்து என்ன சொல்யூஷன் வரும்னு கேட்குறாங்க. கொடுத்துருக்கிற ஈக்குவேஷனை நான் எழுதிட்டேன். இதை வந்து இதில் இதுவும் ஸ்கொயரில் இருக்குது, இதுவும் ஸ்கொயர் நம்பர் தான். அதனால் நம்ம ரெண்டு சைடுமே நம்ம ரூட் போட்டு எழுதிக்கலாம் பாருங்கள். இப்போ இங்கேயும் ரூட் போட்டால் இங்கேயும் ரூட் போடணும், அப்போ தான் வேல்யூ மாறாமல் இருக்கும். இப்போது இது வந்து ஸ்கொயரில் இருக்கிறதுனால நம்ம ரூட்லேருந்து வெளியில் எடுக்கும்போது 2x minus 1ன்னு வந்துடும். இதை ரூட்லேருந்து வெளியில் எடுக்கும்போது 3 வரும், ப்ளஸ் ஆர் மைனஸ் 3ன்னு எழுதிடணும். ஏன்னா நம்ம இங்கே 9 இருக்கிறதுனால மைனஸ் 3 இன்ட்டு மைனஸ் 3 போட்டாலும் 9 தான், 3 இன்ட்டு 3 போட்டாலும் 9 தான். அதனால் ப்ளஸ் ஆர் மைனஸ் 3ன்னு போட்டுருங்க. அப்போது இங்கே வந்து 2x minus 1 first plus வேல்யூவை ஈக்குவேட் பண்ணிக்கலாம். இன்னொரு வேல்யூ வந்து 2x minus 1 equal to minus வேல்யூவை எடுத்துக்கலாம். இப்போ 2x equal to 3 minus 1 ரைட்டில் போகும்போது ப்ளஸ் 1 ஆயிரும். X equal to 3 plus 1 4. இங்கே இன்ட்டு பண்ணிட்டு இருக்கிற 2 இங்கே வந்தால் டிவைட் பண்ணுமா? ஸோ 1 2 is 2, 2 2 are 4. அப்போ எக்ஸோட வேல்யூ நமக்கு 2ன்னு கிடைக்குது. இந்த சைடு வாங்க, 2x equal to minus 3 minus 1 ரைட்டில் போகும்போது ப்ளஸ் 1 ஆயிரும். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு இது டிஃப்ரெண்ட் சைனாக இருக்குதா, அப்போ சப்ராக்ட் பண்ணிட்டு கிரேட்டர் நம்பர் சைனை போடணும். 3ல இருந்து 1 சப்ராக்ட் பண்ணா 2, கிரேட்டர் நம்பர் சைன் மைனஸ், இங்கே இன்ட்டு பண்ணிட்டு இருக்கிற 2 இங்கே வந்தால் டிவைட் பண்ணுது. ஸோ இதை கேன்சல் பண்ணிங்கன்னா நமக்கு மைனஸ் 1ன்னு கிடைக்குது. ஸோ எக்ஸ் ஈக்குவல் டு minus 1 தான் இங்கே வேல்யூ வருது. ஸோ நமக்கு ஆன்சர் வந்து எக்ஸோட வேல்யூ 2 மைனஸ் 1 வருது. எந்த ஆப்ஷனில் இருக்குதுன்னு பாருங்க, மைனஸ் 1, 2ன்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ சி ஆப்ஷன் தான் ஆன்சர். கொஸ்டின் நம்பர் 10, கொடுத்துருக்கிற பாலினாமியலை எழுதிட்டேன். இது வந்து பர்ஃபெக்ட் ஸ்கொயர்னு சொல்லிட்டாங்க. இங்கே இருக்கிற ஏ வேல்யூவும் பி வேல்யூவும் நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ நம்ம லாங் டிவிஷன் மெத்தடை யூஸ் பண்ணி இதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கலாம். இப்போ இந்த மாதிரி எழுதியாச்சு. இப்போ இந்த ஃபர்ஸ்ட் டேம் இருக்குது இல்லையா, 4x power 4ன்னு, இதுக்கு வந்து நம்ம ரூட் போட்டால் என்ன ஆன்சர் வரும்னு பார்க்கணும். 4ஐ ரூட் விட்டு வெளியில் எடுத்தோம்னா 2 வரும். 2 2 are 4 இல்லையா, இங்கே எக்ஸ் பவர் 4 வெளியில் எடுத்தோம்னா 4ல் பாதி 2, அப்போ எக்ஸ் ஸ்கொயர் வரும். ஸோ இந்த 2x ஸ்கொயரை நம்ம இங்கே டிவைசர் பிளேஸ்லையும் எழுதிக்கணும், குவாசன்ட் பிளேஸ்லையும் எழுதிக்கணும். இப்போ இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணி இங்கே எழுதணும். 2 2 are 4, x square into x square x power 4 வந்துடும். இதையே சப்ராக்ட் பண்ணணும். ஸோ சைனை சேஞ்ச் பண்ணணும்னா கேன்சல் ஆயிருது. ஓகே, நெக்ஸ்ட் வந்து இங்கே ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்கிறோங்கிறதுனால ரெண்டு ரெண்டு டேமாக தான் கீழே இருக்கணும். ஸோ மைனஸ் 24x cube plus 76x ஸ்கொயர்னு கீழே இறக்கிக்கலாம். இப்போ இங்கே நம்ம டிவைசர் பிளேஸில் ஒவ்வொரு டைமுமே டிவைசர் பிளேஸில் எழுதணும். இது எப்படி எழுதலாம்னா, இதை நம்ம 2வால் மல்டிப்ளை பண்ணி வேணாலும் எழுதிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த கடை மேலே எழுதியிருக்கிறோம் இல்லையா, இதையே இன்னொரு டைம் எழுதி, அதாவது 2x ஸ்கொயர்னு எழுதி நம்ம ப்ளஸ் பண்ணி வேணாலும் எழுதிக்கலாம். அப்போ 2x square plus 2x square என்ன வந்துடும், 4x ஸ்கொயர்னு வரும். இப்போ இங்கே வந்து நம்ம ஒரு டேம் கண்டுபிடிக்கணும். எப்பவுமே வந்து இந்த மாதிரி ஸ்கொயர் ரூட் சம்மில் இங்கே ஒரு டேம் இருக்கும், இங்கே 2 டேம்ஸ் வரும். நெக்ஸ்ட் நம்ம கண்டுபிடிச்சோம்னா 3 டேம்ஸ், இப்படி ஒவ்வொரு டைமும் ஒரு ஒரு டைம் அதிகமாகும். அதனால் இப்போ நம்ம இங்கே ஒரு டேம் கண்டுபிடிக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா, இந்த ஃபஸ்ட்டு உள்ளே இருக்குது இல்லையா, இந்த ஃபஸ்ட்டு டேமை மைனஸ் 24x கியூபை இங்கே இருக்கிற ஃபஸ்ட்டு டேமால் 4x ஸ்கொயரால் டிவைட் பண்ணணும். டிவைட் பண்ணுங்கள், 1 4 is 4, 6 4 are 24 வந்துடும். இங்கே மைனஸ் இருக்குது. இந்த எக்ஸ் ஸ்கொயரை இது கூட கேன்சல் பண்ணிங்கன்னா இங்கே எக்ஸ் மட்டும்தான் இருக்கும். அப்போ மைனஸ் 6xன்னு வருது. ஸோ இந்த மைனஸ் 6xை நம்ம குவாசன்ட் பிளேஸ்லையும் எழுதிக்கலாம், இங்கே டிவைசர் பிளேஸ்லையும் எழுதிக்கலாம். இப்போ நம்ம இங்கே எழுதின மைனஸ் 6xை இந்த டேர்ம்ஸ் கூட மல்டிப்ளை பண்ணி இங்கே எழுத போகிறோம். பாருங்கள், நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாகவே வேணாலும் எழுதிக்கோங்க, இல்லை ரஃப் ஒர்க்கில் பண்ணி வேணாலும் எழுதிக்கோங்க. மைனஸ் சிக்ஸ் எக்ஸை 4x square minus 6x கூட மல்டிப்ளை பண்ணணுமா? மல்டிப்ளை பண்ணுங்கள். ஒவ்வொரு டேர்ம் கூடவும் மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? மைனஸ் 6 4 are 24 வந்துடும். X into x square x cube வரும். Next minus into minus plus 6 6 are 36 x into x x ஸ்கொயர்னு வந்துடும். இப்போ நம்ம மல்டிப்ளை பண்ணி எழுதுனதை இங்கே எழுதிக்கலாம். அப்படியே எடுத்து எழுதிருங்க. Minus 24 x cube plus 36 x square. இப்போ இதையை சப்ராக்ட் பண்ணணும். ஸோ சைனை சேஞ்ச் பண்ணிக்கலாம். பாருங்கள், மைனஸ் ப்ளஸ் ஆயிரும், ப்ளஸ் மைனஸ் ஆயிரும். இது ரெண்டும் கேன்சல் ஆயிருமா? இப்போ வந்து 76லேருந்து 36ஐ சப்ராக்ட் பண்ணிங்கன்னா 40 வந்துடும். கிரேட்டர் நம்பரோட சைன் வந்து ப்ளஸ், இங்கே எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம ரெண்டு டைம் அப்படியே கீழே கொண்டு வந்துடணுமா? அப்போ ப்ளஸ் ஏஎக்ஸ் ப்ளஸ் பின்னு வரும். நெக்ஸ்ட்டு இங்கே இருக்குது இல்லையா, இந்த ஃபஸ்ட்டு டேமை அப்படியே எழுதிருங்க. இந்த செகண்ட் டேமை மட்டும் பாருங்க, இங்கே மைனஸ் சிக்ஸ் எக்ஸ் அப்படியே எழுதிக்கோங்க. எழுதிட்டு இது ரெண்டையும் ஆட் பண்ணிருங்க. ஆட் பண்ண என்ன வரும்? மைனஸ் இங்கே ரெண்டு சேம் சைனாக இருக்குதா? அப்போ ஆட் பண்ணிவிட்டு அதே சைனை போட்டால் மைனஸ் 12 எக்ஸ்னு வந்துருமா? ஸோ இதைய வந்து நம்ம இங்கே எழுதிக்கலாம், மைனஸ் 12 எக்ஸ்னு எழுதிக்கலாம். இந்த ஃபஸ்ட்டு டைமை அப்படியே எழுதிட்டோம். இந்த லாஸ்ட் டைமை மட்டும் அதே டைமை இன்னொரு டைம் எழுதி ஆட் பண்ணணும். மைனஸ் சிக்ஸ் எக்ஸை ஆட் பண்ணிங்கன்னா மைனஸ் 12 எக்ஸ்னு வந்துடும். அப்படி இல்லைன்னா நீங்கள் குவாசன்ட் கூட ஃபுல்லாக இந்த ரெண்டு டைமையும் டூவால் இன்ட்டு பண்ணி வேணாலும் எழுதிக்கலாம். நம்மளுக்கு டிவைஸில் இந்த ஆன்சர் தான் வரும். இப்போ இங்கே ஒரு டைம் நம்ம எழுதணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், இங்கே ஃபஸ்ட் டைம் இருக்குது இல்லையா, ப்ளஸ் 40 எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்குது. இங்கே இருக்கிற ஃபஸ்ட் டைம் 4 எக்ஸ் ஸ்கொயர், அதால் நம்ம டிவைட் பண்ணணும். இப்போ x square x square cancel ஆயிரும். இது ஒன் டைம், இது வந்து 10 டைம்ஸ் வருமா? அப்போ ப்ளஸ் 10ன்னு நமக்கு வருது. இந்த ப்ளஸ் 10ஐ நம்ம டிவைசர் பிளேஸ்லையும் எழுதிக்கணும், குவாசன்ட் பிளேஸ்லையும் எழுதிக்கணும். இப்போ 10ஆல் மல்டிப்ளை பண்ணி எழுதுங்க பார்க்கலாம். 10 இன்ட்டு 4 எக்ஸ் ஸ்கொயர் என்ன வரும்? 10 4 ஆர் 40 வந்துடும். இங்கே ப்ளஸ்ஸு எக்ஸ் ஸ்கொயர் வந்துருமா? நெக்ஸ்ட்டு இந்த மைனஸ் 12 எக்ஸ் கூட 10ஐ மல்டிப்ளை பண்ணுங்க. அப்போது ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் வந்துடும். 12 இன்ட்டு 10 120 எக்ஸ் வந்துருமா? நெக்ஸ்ட்டு இங்கே பார்த்தீங்கன்னா 10 இன்ட்டு 10 10 தான், ரெண்டுக்குமே ப்ளஸ் சிம்பிள் தான் இருக்குது. அப்போ ப்ளஸ் 100ன்னு வரும். இப்போ இதை நம்ம சப்ராக்ட் பண்ணணும். அப்போ சைனை சேஞ்ச் பண்ணிக்கணுமா? மைனஸ் ப்ளஸ்ஸாக மாறிடும். அதே மாதிரி ப்ளஸ் வந்து மைனஸ் ஆயிரும். ஓகே, இப்போ வந்து இது ரெண்டும் கேன்சல் ஆயிரும். இது வந்து நமக்கு ஆன்சர் 0 தான் வரும். ஆனால் நம்ம இங்கே இருக்கிறதா அப்படியே எழுதிக்கலாம். ஏன்னா பர்ஃபெக்ட் ஸ்கொயர்னு கொடுத்ததுனால நம்ம இங்கே 0 போட்டுக்கலாம். ஆனால் நம்ம இது வந்து இங்கே 0 போடாமல் இது அப்படியே எழுதுங்க. இங்கே ப்ளஸ் ஏ இருக்கா, இங்கே ப்ளஸ் 120ன்னு இருக்கா? ஓகே, நெக்ஸ்ட்டு கூட எக்ஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ளஸ் பி, இங்கே வந்து மைனஸ் 100ன்னு இருக்கா? ஸோ மைனஸ் 100 இதை அப்படியே எழுதிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேல்யூ தான் பர்ஃபெக்ட் ஸ்கொயர்னு கொடுத்துருக்கிறதுனால இது ஜீரோவாகும். ஸோ இது பர்ஃபெக்ட் ஸ்கொயர்னு கொடுத்துருக்கிறதுனால இந்த வேல்யூ ஜீரோவாக இருக்கும் இல்லையா? அப்போ a plus 120 equal to 0, ஏவோட வேல்யூ மைனஸ் 120ன்னு வருது. அதே மாதிரி பி மைனஸ் 100உம் ஜீரோவாக தான் இருக்கும். அப்போ பியோட வேல்யூ நமக்கு 100ன்னு கிடைக்குது. So a value minus 120, b value 100. இது எந்த ஆப்ஷனில் இருக்குதுன்னு பாருங்கள். A value minus 120, b value 100 வந்து சி ஆப்ஷனில் இருக்குது. ஸோ சி ஆப்ஷன் தான் ஆன்சர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you students.